அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜா பேசுறேன். இன்று தளபதி விஜய் அவர்கள் வந்து நாகப்பட்டினத்துல வந்து பிரச்சாரம் மேற்கொண்டாரு. அது சம்பந்தமாக அவரது பேச்சை வந்து வன்மையாக கண்டித்திருப்பதாகவும், அவர் வந்து திருவள்ளூர் மாவட்டத்திற்கு விஜய் அவர்கள் உள்ளே வந்தால் உள்ளே நுழைய விடாமல் அவரை அவருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தும் என்று திருவள்ளூர் இளைஞரணியைச் சேர்ந்த நபர் ஒருவர் பேசி வீடியோவை வெளியிட்டிருக்கார். அவரது பேச்சை வந்து முதல்ல நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். தலைவர் தளபதி என்ன பேசிருக்காரு பிரச்சாரத்துல? உண்மையை தானே பேசிருக்காரு. உங்களுக்கும் பாஜகவுக்கும் வந்து இருக்கிற வந்து நட்பை, நெருங்கிய நட்பை தானே போட்டு உடைச்சிருக்காரு. அதே போல வந்து உங்களது தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளிநாட்டுல போயிட்டு என்ன பண்ணியிருக்காருன்ட்டு ஒரு வெள்ளை அறிக்கை கூட இது வரைக்கும் பண்ணல. ஆனா முதலீடுக்காக தான் போனோம், முதலீடுக்காக தான் போனாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை வந்து நாங்க நம்புறதுக்கு தயாரா இல்லை. எது இருந்தாலும் வந்து வெளிப்படை தன்மையை வந்து தெரிவிங்க ஃபர்ஸ்ட். அதே போல இடி ரைடுக்கு வந்து டாஸ்மாக் குப்பையின் சம்பந்தமா வந்தாங்க. வந்த அடுத்த மறுநாளே வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை வந்து நீங்க போய் டெல்லியில பாக்குறீங்க. ஆஹ் அப்படி இருக்கும்போது உங்களுக்கும் பாஜகவும் அவ்வளோ இணக்கமா இருக்கிறீங்க. அதை கண்டிச்சு தானே எங்க தலைவர் பேசிட்டாரு. அதே போல நாகை மீனவர்களுக்கு என்ன நீங்க பண்ணிருக்கீங்க? எதுவுமே பண்ணல. எல்லாமே வந்து மக்கள் விரோதத்துக்கு தான் நீங்க பண்ணின்னு இருக்கீங்க. அதை கண்டிச்சு தானே எங்க தலைவர் பண்ணியிருக்காரு. அதே போல அந்த நபர் வந்து திமுக நபர் வந்து திருவள்ளூர் மாவட்டத்திற்கு விஜய் நாங்க வர விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்க நீங்க முடிஞ்சா தடுத்து பாருங்க. எந்த ஒரு மாவட்டத்திலும் கொடுக்காத வரவேற்பு, பிரம்மாண்ட வரவேற்பு திருவள்ளூர் மாவட்டத்திற்கு வரும். தளபதி வரும்பொழுது நாங்க பிரம்மாண்ட வரவேற்பு கொடுப்போம். அப்ப தெரியும். உங்களை போல இரநூறு ரூபாய் கூட்டின்னு வந்து விழா முடிஞ்ச உடனே கிளம்பி போற கூட்டம் இல்ல. தளபதி வரத்துக்கு முன்னாடியே நாலோ அஞ்சோ வந்து முன்னாடியே நிற்கிற கூட்டம். அதுவும் வந்து அன்பால சேர்ந்த கூட்டம். எந்த ஒரு ரூபா காசு வாங்காம வந்த கூட்டம். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத கூட்டம் நாங்க. ஆஹ் எங்க கிட்ட வந்து நீங்க வந்து தளபதியை உள்ள வர முடியாதுன்னு சொல்றீங்க. முடிஞ்சா தெம்பும் திராணியும் இருந்தா நீங்க தடுத்து பாருங்க, ஆர்ப்பாட்டம் நடத்தி பாருங்க. அப்பொழுது வந்து தெரியும் தாவ தமிழக வெற்றி கழகத்தை தொட்டா என்ன வந்து அப்ப தெரியும் உங்களுக்கு. தலைவர் தளபதி விஜய் அவர்களை வந்து நாங்க மனசார ஏத்துன்னு அரசியலுக்கு வரும்பொழுதே வந்து வாய்க்கு விஷயம் நீதிமன்றத்துல வக்காலத்தும் போட்டுட்டு தான் வந்திருக்கோம். நாங்க சண்டை போட்டு சாகத்துக்கு ரெடி, சண்டை போட்டு சரண்டர் ஆகி ஜெயில இருக்கோம், ரெடியா தான் இருக்கோம். இனி வரும் காலங்கள்ல அந்த நபர் வந்து எந்த ஒரு வீடியோ பதிவும் அநாகரிகமான வார்த்தைகளால் வந்து தலைவர் தளபதி விஜய் அவர்களை வந்து ஒருமையில பேசி பதிவிடக்கூடாது என்று இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு அவர் பேசிய பேச்சுக்கு வந்து மன்னிப்பும் கேட்கும் கேட்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் வலியுறுத்துகிறேன்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும் உங்களை வந்து ஆட்சி கட்டல இருந்து இறக்கி வனவாசத்தை அனுப்பிச்சாரு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து உங்களை ஆட்சி கட்டல இருந்து இறக்கி தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து ஆயுள் முழு முழுக்கும் நீங்க வந்து வனவாசம் போற மாதிரி செய்வார் என்று இந்த நேரத்துல நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.